இருதயராஜ் ஐயா அவர்கள் வராரு. அவருக்கு நம்ம welcome பண்றோம். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த இயற்கை அரண்.
கேரம் தான் விளையாட தெரியும். அடுத்தது செஸ் விளையாட பிரவேஷ் அண்ணா சொல்லி கொடுத்தது. அதை தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்கினேன்.
Welcome. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. அதை திறந்துட்டு பாருங்க ஐயா. இவ்வளவும் புத்தகங்கள் நீங்க எப்ப வேணாலும் வந்து படிக்கலாம். இன்னும் நிறைய புத்தகங்கள் ஐயா.
பாலும் செய்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் தூக்க கையிலுக்கு பூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தாய்.
சங்க தமிழ் மூன்றும் தருவோம். மகிழ்ச்சி.
அப்படியே உட்காரு.
இவ்வளவு குட்டி பையன் தானே இவன். என்னால என்ன பண்ணாலும் வின் பண்ண முடியல கிட்ட. ஆனா உண்மையாலுமே பிரவேஷ் அவர் வந்து நல்லா சொல்லி கொடுத்திருக்காரு. அவருக்கும் அந்த தருணத்துல நம்ம
முன்னாடி எங்க அண்ணன் சொல்லி கொடுத்தான், செஸ் எப்படி ஆடணும், எந்த ஸ்டெப்பு போனா, 4 ஸ்டெப், நைட் F3, அது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தான். இப்போ நான் ஆட கற்றுக்கிட்டு இருக்கேன். எங்க அண்ணன் தான் சொல்லி கொடுத்தான். Thank you.
வாங்கப்படும் அகல மகல எத்தெல்லாம் ஆதிமக உணர்ந்த உணர்வு ஈனா கிட்டவும் முள்ளால மலர ஞான கிட்டவ.
உங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் ரொம்ப நாள் ஆகும், ஒரு சின்ன வெற்றியை கூட நம்ம பார்க்கலையே அப்படின்னு நினைச்சேன். ஆனா ரொம்ப சீக்கிரமா எனக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்த அஸ்வின், இன்னும் பல பேர் எனக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கிட்டாங்க. நான் உங்களுக்கு இதை விட ரொம்ப அதிகமாக சொல்லித்தரேன். Thank you.
எல்லாம் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள், சரிங்களா? ஸோ thank you. இன்னும் நீங்க வந்து இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை பண்ணணும். இப்போ அஸ்வந்த் வந்து டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஸ்டேட் போறான்ல, ஒருத்தர் மட்டும் தான் போகணுமா நம்ம டீம்ல இருந்து? நிறைய பேர் அதுக்கு தயாராகணும், சரிங்களா? நிறைய பேர் என்ன பண்ணணும்? நம்ம தயாராகணும். எல்லாருமே நல்லா பிராக்டிஸ் பண்ணணும். நம்ம பழவேற்காடு பிள்ளைங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கணும், புரியுதுங்களா? அவங்க வந்து சூப்பரா பண்ணுவாங்க. எது கொடுத்தாலும் என்ன பண்ணுவாங்க? சூப்பரா பண்ணுவாங்க. அது ஸ்டடீஸா இருக்கலாம், கேம்ஸா இருக்கலாம், what ever it is, சரிங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணணும்?
தாய்மணிக்கொடி தாய்மணிக்கொடி சொல்லுதே, தாயை காட்டு தன்னை போக்கி சொல்லுதே. இது இந்த தேசந்து லட்சம் சிந்த தேசந்து.
இது வரைக்கும் பயணிச்சிருக்கோம். ரொம்ப பெரிய போராட்டம், நிறைய ஸ்ட்ரகிள்களை சந்திச்சு ஒரு பெரிய விஷயத்தை சாதிச்சு இன்னும் அது ஒரு ஆலமரமா இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அது வந்து கற்கை நன்று கிராம கல்வி அறக்கட்டளை. நிறைய மாணவர்களை உருவாக்கி இருக்காங்க. இப்போ பெரிய பெரிய வேலைகள்ல அவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த கற்கை நன்று கிராம கல்வி அறக்கட்டளை வஞ்சிவாக்கம் அந்த அளவுக்கு சிறப்பா பண்ணியிருக்காங்க. அவங்க நிறைய டியூஷன்ஸ் எடுத்திருக்காங்க. அவங்களுடைய பயணம் பெருசு, சிறப்பு. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நீங்க இது நாள் வரைக்கும் கடந்திருக்கீங்க ஒரு வருஷம், சரியா? இப்போ அடுத்த வருஷத்துல நம்ம காலடி எடுத்து வச்சிருக்கோம். கேக்குறீங்களா பிள்ளைங்களா? அடுத்த வருஷத்துல காலடி எடுத்து வச்சிருக்கோம். இனிமேல் இன்னும் துல்லியமா, இன்னும் சிறப்பா, இன்னும் வேகமா நம்ம கத்துக்கணும், சரியா? இப்போ வந்து பழவேற்காட்டுல எந்த போட்டி வச்சாலும் நம்ம பிள்ளைங்க வந்து ஈஸியா வின் பண்ணிட்டு வராங்க. எல்லாமே first prize, second prize, third prize தான் இங்க இருந்து தான் மொத்தமே.
இன்னொருத்தி எங்க? தியா. Super, very good. என்னதுடா? ஆமாண்டா, செடினா மிளகா தான் காய்க்கும், மிளகா செடியில. பிள்ளைங்களா, அந்த பெரிய பிள்ளைங்களாம் பிள்ளைங்க வீட்டுக்கு போயிடுச்சான்னு கன்ஃபார்ம் பண்ண. கன்சிகா, கவனமா குழந்தைங்க போன. மித்ரா.
ஐயா.